உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். வானியல் வேதவாஸ்து வழங்கும் இன்றைய காணொளியில் என்ன பதிவு செய்ய இருக்கிறோம் என்றால், வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு இந்த நான்கு திசையில் பொதுவாக தமிழகத்தில் வடக்கு வாசல் உள்ள நிலங்களையே, அதாவது வடக்கு பார்த்த நிலங்களையே வாங்கவும், வடக்கு பார்த்த தலைவாயில் உள்ள வீடுகளையே வாங்கவும் மக்கள் பிரியப்படுகிறார்கள். சரி, அந்த ஏன் வடக்கு பார்த்து வாங்குகிறீர்கள் என்று கேட்டால் அவர்களுக்கு காரணம் சொல்ல தெரியாது. ஆனால் காரணம் இருக்கிறது நண்பர்களே. அதைத்தான் இன்றைய காணொளியில் விளக்க இருக்கிறோம். வாருங்கள். வடக்கு வாசல் இருக்கின்ற பொழுது தெற்கிலே குறைவான இடம் விட்டு வடக்கிலே அதிகமான இடம் விட்டு நாம் வீடு கட்டுகின்ற பொழுது அந்த வீடு ஒரு அம்சமாக இருக்கும். அது மட்டுமல்ல, வாஸ்து கலையின் சாஸ்திரப்படி செப்டிட்டங், அதாவது மலக்குழி அல்லது கீழ்நிலை தொட்டி இரண்டும், உதாரணமாக நல்ல தண்ணி பள்ளம் எங்கு வர வேண்டும் என்றால் வட கிழக்கில் வர வேண்டும். மலக்குழி என்று சொல்லக்கூடிய செப்டிட்டங் வடமேற்கில் வர வேண்டும். அப்ப வடக்கில் நிறைய இடம் விட்டால்தான், குறைந்தது ஒரு எட்டடி பத்தடி விட்டால்தான் உங்களுக்கு இந்த இரண்டு குழிகளும் வைத்து வீடு கட்டுவதற்கு சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் தெற்கு பார்த்து ஒரு இடம் வாங்குகிறீர்கள் என்றால், நான் சொன்ன தெற்கிலே பத்தடி, அந்த ரோட்டினுடைய காம்பவுண்டிலிருந்து ஒரு பத்தடி விட்டீங்கன்னா அங்கே நீங்க மழை குழியோ அல்லது தண்ணீர் பள்ளமோ தோண்டக்கூடாது. அதாவது தெற்கிலே எந்த காரணத்தை கொண்டும் தோண்டக்கூடாது. அப்ப அந்த வீட்டினுடைய பின்பகுதியில் தான் கொடுக்க வேண்டும். அப்ப பின்பகுதியில் இடைவெளி விட்டு முன்பகுதியில் இடைவெளி விடாம கட்டுகிறார்கள் சிலர். அப்ப போர்ட்டிகோ போட முடியாத ஒரு சூழல் ஏற்படும். செப்டி டேங்க் தென்மேற்கில் போட முடியாது. அதே மாதிரி இந்த பக்கமும் போட முடியாது. தெற்கு எந்த பள்ளமுமே வரக்கூடாது. உதாரணமாக சோக் பீட்டு கூட வரக்கூடாது.
அப்படி என்றால் எல்லாமே பள்ளம் பின்னாடி தான் வரணும். அப்ப பின்னாடி வருகின்ற பொழுது பின்னாடி அதிகமான இடைவெளி விட்டு முன்னாடி கட்டுகின்ற பொழுது பொறியாளர்கள் சொல்லுவார்கள், அது ஒரு அமைப்பாக இருக்காது என்று சொல்லுவார்கள். நான் பல இடங்களிலே பார்க்கிறேன், வடக்கிலே இடம் கிடைக்காமல் தெற்கிலே பள்ளங்களை அமைத்து அந்த பள்ளத்திலே நல்ல தண்ணி, அதாவது சம்ப் என்று சொல்கிறீர்களோ அதை தெற்கு போடுகிறார்கள். அதே மாதிரி சிலர் என்ன செய்கிறார்கள், மிக பெரும் தவறு, தெற்கிலே மலக்குழி போடுகிறார்கள், அதுவும் தவறு. ஆக வடக்கு பார்த்த வீடு என்றால் வடக்கிலே அதிக இடம் விட்டு, உதாரணமாக தெற்கு பக்கம் ஒரு ஆறு அடியோ அல்லது ஐந்து அடியோ விட்டீங்கன்னா வடக்கு பக்கம் ஒரு பத்தடியோ ஒரு பதினோரு அடியோ விட்டு ஒரு போர்ட்டிகோ, அதேமாரி மலைக்குழி, அதே போல் நல்ல தண்ணி சம்ப் என்ற பள்ளம் வைத்து வீடு கட்டுகின்ற பொழுது சிறப்பாக இருக்கும். எனது அருமை பெருமைக்குரியவர்களே, வடக்கில் பள்ளம் வரலாம், வடக்கில் சோக்பிட்டு வரலாம், ஆனால் தெற்கில் எந்த பள்ளமும் வராமல் நீங்கள் வீடு கட்ட வேண்டும். அதனால்தான் வடக்கு பார்த்த வீடு, வடக்கு பார்த்த தலைவாயில் உள்ள வீடு வேண்டும் என்று பலர் விரும்புகிறார்கள். சாஸ்திரப்படியும் இது சிறப்பாக இருக்கும். ஒரு கால் நீங்கள் தெற்கு பார்த்து நீங்கள் வீடு அல்லது நிலம் வாங்கினீர்கள் என்றால் ஒரு அகலமான நிலம் வாங்க வேண்டும். தெற்கிலே எவ்வளவு இடம் விடுகிறீர்களோ, உதாரணமாக ஒரு போர்ட்டிகோ அமைக்கணும் அல்லது ஒரு ஆறு அடி அல்லது எட்டு அடியில் போர்ட்டிகோ அமைக்கணும்னா வடக்கில் ஒரு பத்தடியாவது விடணும். தெற்கை விட அதனுடைய எதிர் சைடு வடக்க விடணும். அப்ப தெற்கிலே தலைவாயில் வைத்தா வடக்கிலே பின்னாடி தான் எல்லா பள்ளங்களும் வரணும், மேற்கிலே பள்ளங்கள் வரக்கூடாது என்ற கருத்தை இந்த பதிவிலே பதிவு செய்து நேயர்களே, இதை உங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை வானியல் வேத வாஸ்து அந்த ஜோதிடத்திற்கு தெரியுங்கள் என்று கூறி உங்களுடைய வாழ்த்து வரவேற்பையும் வேண்டி புலவர் வாஸ்து சாம்ராட் navamani shanmuhavelu பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.